அடுத்து திரு RTN doctor Velpandian தலைவர் கம்பம் ரோட்டரி கிளப் அண்ணன் அவர்களுக்கு அண்ணன் திரு துரை நெப்போலியன் MABL வழக்கறிஞர் அவர்கள் ஷீல்டு வழங்கி கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரை பொறுமையாக நம்முடைய ஒட்டுமொத்த புரோகிராமையும் கண்டு ரசித்த நம்முடைய வேல்பாண்டியன் அண்ணனுடைய மனைவி சண்முகப்பிரியா வேல்பாண்டியன் அவர்களுக்கு கம்பம் நகர்மன்ற தலைவர் அவர்கள் ஷீல்டு வழங்கி கண்ணியப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக நம் கம்பம் அதாய் அரபிக் கல்லூரியுடைய 75வது குடியரசு தின விழாவில் முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நமக்கெல்லாம் பழக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து திங்கட்கிழமைதோறும் கொடியேற்றி கொண்டிருக்கோம். அந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நமக்கு முன்பு வந்து ஒரு சிறந்த முறையில் எழுச்சி உரை வழங்கிய திரு RTN doctor Velpandian தலைவர் கம்பம் ரோட்டரி கிளப் அவர்கள் நமக்கு முன்பு இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். என் மரபணு தமிழர் வழி இல்லை என்றால் மரணித்து மீண்டும் பிறப்பேன் தமிழனாக என்று என்னுடைய தாய் தமிழை வணங்கி, தமிழை துதிபாடி, தமிழை உங்கள் முன் நிறுத்தி இந்த 75வது குடியரசு தினமாக சிறப்பான தின விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கும் அதாயி அரபிக் கல்லூரியை என் மனதார வாழ்த்தி, அதனில் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஜனாப் ஏ ஹாஜி அலி அவர்களுக்கும், என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி MA அவர்களுக்கும், மேலும் சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்திருக்கும் அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த பலசாலி நீதான் என்ற ஒரு வரிகளுக்கிணங்க என்னுடைய பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய என் பேரன்புக்கு சொந்தக்காரர் கம்பம் JST Mahal மற்றும் ஹோட்டல் டைகர் ஒரு ஸ்டேக்கடையின் உரிமையாளர் இன்ஜினியர் மிஸ்டர் JST Anbazhagan B அவர்களே, மேலும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் என் பாசத்துக்குரிய அண்ணி, நான் எந்த ஒரு மேடையிலையும் குழந்தை சிரிப்புக்கு சொந்தக்காரி என்றுதான் அவர்களை நான் குறிப்பிடுகிறேன். அப்படித்தான் கம்பம் நகர்மன்ற தலைவர் திருமதி வனிதா நெப்போலியன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு துரை நெப்போலியன் MABL அவர்களே, முக்கியமான விஷயம் இங்கே நம்ம பேச வேண்டியது திரு வின்னர் அலீமை பற்றி. மாமா இல்லை, பரவாயில்ல, இருந்தாலும் பாராட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும். இன்றைக்கி காலத்தில் ஒரு கணவன் மனைவியை பாராட்டுறதில்ல, ஒரு தந்தை குழந்தையை பாராட்டுறதில்ல, ஒரு அண்ணன் தம்பியை பாராட்டுறதில்ல, ஒரு அக்கா தங்கச்சியை பாராட்டுறதில்ல. இந்த பாராட்டக்கூடிய மனது வின்னர் அலீமிட்ட இருக்குது. பாராட்டி பாராட்டி, அதாவது ஊக்கு விற்பவன் ஊக்குவித்தால் அவன் தேக்கு விற்பான் என்ற வரிகளுக்கிணங்க வின்னர் அலீம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இந்த கம்பம் மாநிலம் என்று தெரிவித்துக் கொண்டு அவருக்கும் திரு வின்னர் அலீம் ஸ்போர்ட்ஸ் அவர்களே, மேலும் சிறப்பு விருது பெறுபவர்கள் தேனீக்கள் அறக்கட்டளை, நன்சை தன்னார்வ அமைப்பு, சோலைக்குள் கூடலூர். இவங்களாம் இந்த அறக்கட்டளை வந்து பொதுவாக நான் தேனீக்கள் அறக்கட்டளையை பற்றி சொல்லணும்னா, இந்த தேனீக்கள் அறக்கட்டளை தேனை சேகரிக்குது, தேன் என்ற சேவையை சேகரிக்குது, ஆனால் அது உண்பதில்லை என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன். அதே சமயம் நன்சை தன்னார்வ அமைப்பை பற்றி எனக்கு அவ்வளவா தெரியாது. பொதுவாக ஒரு அமைப்பு சிறப்பாக செயல்படும். சோலைக்குள் கூடலூர் நான் கூடல்ன்றதை கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய அதிகமான மரக்கன்றுகளை நட்டு கூடலூரை கிட்டத்தட்ட ஒரு காட்டு கூடலூர் என்று மாற்றும் அளவுக்கு அவர்கள் செயல்பட்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒருங்கிணைப்பாளர் திரு ஜே யூசுப் அசாதீன் அதாயி பிகாம் அவர்களையும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைத்து மாணவர்களையும், அதாயி அரபிக் கல்லூரியின் மாணவ செல்வங்களையும், இனி இந்த சமுதாயத்தில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, எங்கள் கம்பம் கிரீன் வேலி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் உங்கள் அனைவரின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இப்போ இந்த 75வது குடியரசு தின விழா. குடியரசு தினம்க்கும் சுதந்திர தினத்துக்கு என்ன வித்தியாசம்? சுதந்திரம் என்பது நாம் சுதந்திரமான காற்றை சுவாசித்தோம். குடியரசு தினம் என்பது நமது ஒரு சட்டத்துக்குள் உட்பட்டு இருக்கும், ஒரு கட்டுக்குள். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எப்படி ஒரு இதில் கட்டுப்பட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்கூலுக்கு, ஒரு பள்ளிக்கு, இந்த அரபிக் கல்லூரி கட்டுப்பட்டு இருக்கப்போ நமக்கு சில கட்டுப்பாடு. ஒரு காலத்தில் சாமின்னு சொன்னால் தான் சில விஷயத்தை செஞ்சாங்க, அதுக்கடுத்து அதை சட்டம்னு கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் அந்த சட்டத்தை ஒரு வடிவமைக்கி நமக்கு இந்த ஜனவரி 26 அன்று நம்மளை இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சட்டத்திற்குள், ஒரு திட்டத்திற்குள், ஒரு வரையறுக்குள் நம்மளை கொண்டு வந்தது தான் இந்த குடியரசு தினம். இந்த சட்டத்தை இயற்றியவர் நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல பேசி ஆகணும், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவர்கள் நினைவு கூறாமல் போக முடியாது. தம்பி பேசினார், அது ஆங்கிலத்தில் பேசுகிறப்ப ராஜேந்திர பிரசாத், சுபாஷ் சந்திர போஸ் அண்ட் மகாத்மா காந்தின்ட்டார். முடிந்தால் அதை திருத்தி கொண்டு மகாத்மா காந்தியை முன்னிறுத்த வேண்டும். நமது தேச தந்தை மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியின் பங்கை எவராலும் மறைக்க முடியாது, ஒழிக்க முடியாது. மறைக்க பார்த்தாலும் தோற்று விடுவார் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எந்த சுதந்திர போராட்ட தியாகிகளையும் கொச்சைப்படுத்தவில்லை, அவமானப்படுத்தவில்லை. ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லோருக்கும் தந்தை நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி. இப்பொழுது தமிழை பற்றி நான் எந்த ஒரு இடத்திலும் பெருமையாக பேசி ஆரம்பிப்பதை வழக்கமாக வைத்துள்ளேன். நீங்கள் ஒன்றை கணித்து பாருங்கள், மதத்திற்கும் மனிதத்திற்கும் என்ன வித்தியாசம்? இந்த மதம் எங்கு பயன்படுத்தப்படுகிறது? இந்த மதம் என்று சொன்னால் யானைக்கு தான் மதம் பிடிக்கும். இந்த மதம் என்ற வார்த்தை தமிழ் வேறு எந்த இடத்துலையும் பயன்படுத்த முடியாது. கண்டிப்பாக யானைக்கு மதம் பிடித்தது, அதுபோல் எனக்கு மதம் பிடித்திருக்கு என்று நான் சொல்வது அழகாக இருக்காது தமிழ் சொற்களில். பொதுவாக நமது தமிழர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு விழா சிறப்பாக நடைபெறணும்னா அதுக்கு மதிப்பு கூட்டும் விதமாக, அதை ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக திரு என்ற வார்த்தையை சேர்த்து திருவிழா என்று கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி மனம், இரு மனம் சேர்ந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு, மனித உற்பத்திக்கு, அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு செல்லும் போது அந்த மனத்தை மதிப்பு கூட்டுவதாக திரு சேர்த்து திருமணம் என்று கொண்டு வருகிறார்கள். அதே சமயம் ஒருவரை மதிப்புக்குரியவர் என்று குறிப்பிடுவதற்காக திரு என்று அழைக்கிறார்கள். அது பெண்மணியாக, அவர்கள் பெண்ணாக இருக்கும் பொழுது திருமதி என்று அழைக்கிறார்கள். இப்படி திரு என்ற வார்த்தை, திரு என்ற ஒரு வார்த்தை ஒவ்வொரு இடத்திலும் வரும்பொழுது அது சிறப்பு பெறுகிறது. அந்த இடம் அல்லது அந்த சொல் அல்லது அந்த நிகழ்வு சிறப்பு பெறுகிறது. அப்படித்தான் நம்முடைய தமிழர்கள் நம்மளை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி ஊர் பேரை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், திருப்பதி, திருப்பூர், திருச்சி, திருவண்ணாமலை, இப்படி நீங்கள் திருன்னு போட்டிங்கன்னா எத்தனையோ ஊர்கள் இருக்கும். அதெல்லாம் ஏன் அந்த திருன்னு கொண்டு வந்திருக்காங்க? அந்த திரு தான் அந்த ஊரை ஒரு உயர்த்தி காட்டுகிறது, ஒரு மதிப்பு கூட்டாக காட்டுகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அந்த திரு என்ற வார்த்தையை சேர்க்கிறது. அப்படிப்பட்ட தமிழர்கள், நம் முன்னோர்கள் மதத்திற்கு திரு என்று குறிப்பிடவில்லை. இல்லை என்றால் அவன் எப்படி குறிப்பிட, திருமதம் என்று குறிப்பிட வேண்டும். திரு இந்து, திரு இஸ்லாம், திரு கிறிஸ்டின் எங்கேயாவது இருக்கா? இருக்காது. தமிழர்கள் அப்படி கொண்டாட மாட்டான். இவன் மதத்தை கொண்டாடுறவன் அல்ல, மனிதத்தை கொண்டாடுவான். பொதுவாக மதத்துக்கும் மனிதத்துக்கும் என்ன வித்தியாசம், மதத்துக்கும் மனிதத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று நான் சொல்லுகிறேன். மதம் என்பது மனிதம் என்பதும் வேறு வேறு. மதம் என்பது நாம் எதை தூக்கி பிடிக்கிறோமோ அதைத்தான் அது காட்டுகிறது. இப்பொழுது நீங்கள் கெடக்கூடிய பாலுக்குள்ளுதான் கெடாத நெய் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். கெட்டு போகிற பால், நீங்கள் பாலாக இருந்தால் கெட்டு போயிடுவீங்க. கெட்டு போகக்கூடிய பாலுக்குள்ளதான் கெடாத நெய் இருக்கிறது. அது எப்படி கெடாத நெய்யாக மாறுது? அந்த பால் தயிராக மாறி, மோராக மாறி, வெண்ணையாக மாறி, அடுத்து நெய் என்ற பக்குவப்பட்டு இருக்கிறது. அதுபோல் நீங்கள் மதத்தை உள்வாங்கி கொண்டு தயிராக உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், மோராக உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும், அடுத்து வெண்ணையாக உங்களை ஏற்றிக் கொள்ள வேண்டும். கடைசியாக நீங்கள் நெய்யாக மாறும்போது மதம் மனிதமாகிறது. எங்க எப்படி மதம் மனிதமாகுது? நீ உள்ளே வருவதால். யார் உள்ளே வரணும்? நீ எழுத்தல்ல, நீ மதத்தை புரிந்து தெரிந்து உணர்ந்து உள்வாங்கி உள்ளே வரும்போது மதம் மனிதமாகிறது. ஆனால் இங்கே நாம் தமிழர்கள் மதத்தை தூக்கி பிடிப்பவர்கள் அல்ல, மனிதத்தை தூக்கி பிடித்து மனித நேயத்தை காக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த அதாயி அரபிக் கல்லூரி மாணவர்களுக்கு நான் ஒரு சின்ன விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். பொதுவாக தயங்கியவன் கைதட்டுகிறான், துணிந்தவன் கைதட்டை பெறுகிறான். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. தயங்கியவன் எப்பயுமே கைதட்டி தான் ஆகணும். இப்போ நீங்கள் 50 பேர் இருந்து ஒரு விடைக்கோ இல்லை உங்களுடைய பதிவோ நீங்கள் எல்லாருடைய சேர்ந்து சொல்கிறப்ப அது கோரஸ் ஆயிடுது. உங்களுடைய அந்த வார்த்தை, உங்களுடைய பதிவு வெளியே வராது. அதே சமயம் அந்த 100 பேர் அமைதியாக இருக்கப்ப எவன் ஒருத்தன் எழுந்து துணிந்து தன்னுடைய பதிவை, தன்னுடைய கருத்தை, தன்னுடைய விளக்கத்தை அல்லது தன்னுடைய கேள்வியை முன்வைக்கிறானோ அவன் கைதட்டை பெறுகிறான். இதுதான் விஷயம். நீங்கள் நல்லா ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறணும். தயங்கியவன் கைதட்டுகிறான், துணிந்தவன் கைதட்டை பெறுகிறான். இதுக்கு ஒரு கதை இருக்குது.
சார் 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்காரு. சரி, ஒரு கதை இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி இங்கே குருகுலத்தில் கல்வி படிக்கிறீங்களோ அது மாதிரி விண்ணுலகத்தில் ஒரு கல்வி ஒன்று நடக்குது. அங்கே ஒரு குரு வந்து எல்லாருக்கும் பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கார். அப்போ அடிக்கடி அவர் கேட்குறாரு, ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, சந்தேகம் இருந்தால் கேளுங்க, இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கார். எந்த மாணவன் எந்திரிக்கிறதே இல்லை. திடீர்னு ஒரு மாணவன் எந்திரிச்சு அந்த குருவை பார்த்து, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. சப்பா கேளுப்பா அப்படின்றாரு குரு. நான் கேட்குறான், ஐயா முட்டாள்கள் யார் யார், முட்டாள்தனம்னா என்ன? அந்த குரு முழிக்கிறாரு, என்னடா அறிவாளின்னு கேட்டால் நான் பதில் சொல்லிடுவேன், இவன் அறிவாள்றான் அவன் அறிவாள்றான்னு கேட்டலாம், இவன் முட்டாள்னு கேட்குறானே நம்ம எப்படி பதில் சொல்ல போகிறோம்னு அந்த குரு யோசிக்கிறார். சரி சரி இதெல்லாம் இந்த கேள்வி ஆகாத, உட்காரு உட்காருன்றாரு. இப்படியே அந்த குரு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கப்ப இவன் பலமுறை இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கான். அந்த பையன் எந்திரிக்கிறான். எந்திரிச்சோன்னே, ஐயா நான் எனக்கு ஒரு சந்தேகம், முட்டாள்னா யார், முட்டாள்தனம்னா என்ன, இப்படி ஒரு கேள்வி அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான். அவரும் பல நாள் அவனை கடத்தி பார்த்துட்டு கடைசியில் ஒரு நாள் சொல்கிறாரு, சரி நீ நாளை காலையில் வா, உனக்கு முட்டாள் யார், முட்டாள்தனம்னா என்னன்னு சொல்லி தரேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்போ நைட்டு உங்களை மாதிரி விடுதியில் தங்கி படிக்கிறப்ப சக மாணவர்கள் நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணுறான். பேசுகிறப்ப அவன் சொல்கிறான், என்னடா இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க, காலைல மாணவர் ஐயா வர சொல்லியிருக்காருன்னு சொல்லி மறுநாள் குளிச்சுட்டு தம்பி தெம்பா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போய் விடையை தெரிஞ்சுக்கலான்னு போகிறான். அப்போ குரு சொல்கிறாரு, தம்பி இப்பொழுது நீ முட்டாள் யார், முட்டாள்தனம் என்னன்னு, முட்டாள்தனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிற, அதுக்கு தயாராக இருக்கியான்னு கேட்குற. தயாராக இருக்கேன் குருவேன்றான். சரின்னு சொல்லி ஒரு தண்ணி எடுத்து அவன் மேலே தொளிச்சு அவனை ஒரு பறவை ஆக்கிறாரு. பறவை அவனை முழிக்கிறான், ஐயா என்ன பறவை ஆக்கிவிட்டீங்க அப்படின்றான். இல்லைப்பா, நீ முட்டாள்தனம்னா என்ன, முட்டாள்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்க போகிற, அப்படியே விண்ணுலகம் நோக்கி போ, மண்ணுலகத்தில் போ, போய் அங்கே போய் தெரிஞ்சுக்க, உன் கேள்விக்கு எப்போ உனக்கு விடை கிடைச்சிச்சோ நீ அடுத்த நிமிடம் மீண்டும் மனிதனாகிடுவாய், இங்கே வந்துடுவாயின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டு அவனை கீழே அனுப்புகிறப்ப கடைசியாக அவன் சொல்கிறார் அந்த குரு, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கப்பா, நீ வந்து பறவையாக இருக்கப்ப நீ போடக்கூடிய ஒவ்வொரு எச்சமும் தங்கமாக தான் ஒழுகும்னு ஒரு கண்டிஷன் ஒரு இதை போட்டு அவனை கீழே அனுப்புகிறார். அந்த பறவை விண்ணுலகத்திலேருந்து மண்ணுலகம் நோக்கி பறந்து வருது. வந்து ரொம்ப கிலோமீட்டர் அது பயணம் செஞ்சு ஒரு பெரிய காட்டில் மரக்கிளையில் உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த பறவை மிக அழகான பறவை நின்று ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு வேடன் அந்த பக்கமாக வர்றான். அந்த பறவையை பார்க்குறான், என்னடா இவ்வளோ அழகான பறவையாக இருக்குது, இதை நம்ம வேட்டையாடிடுவோம் அப்படின்னு சொல்லி அவன் அம்பை எடுத்து குறி வச்சு அந்த பறவையை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த பறவை ஒரு ஓய்வு எடுத்துக்கிட்டது ஒரு எச்சத்தை போடுது. அது என்னது? தங்க எச்சம். அப்படியே தங்கம் கீழே விழுந்தோன்னே இவன் வேடன் பார்க்குறான், என்னடா சம்மந்தம் இல்லாமல் ஒரு மஞ்சள் கலராக தங்க மாதிரி தெரியுது, ஏதோ மின்னுதுன்னு சொல்லி வேகமாக போய் அந்த எச்சத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து மனைவிட்ட காட்டினோடனே நம்ம பெண்கள்னே கண்டுபிடிச்சிருவாங்களே தங்கம் இதுன்னு. உடனே பார்த்தோன்னே எங்க இது தங்கம் மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே இந்த வேடன் என்ன செய்யறான்னா அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போய் அந்த எச்சத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு கொல்லன் பற்றையில் ஒரு நகை வியாபாரிகிட்ட செக் பண்ணோடனே அந்த நகை வியாபாரி சொல்கிறா, இது ஒரு தூய தங்கம்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னே வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து அந்த கணவனும் மனைவி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு திட்டம் போடுறாங்க. இப்போ நம்ம அந்த பறவையை உயிரோடு பிடிச்சிட்டோம்னா நம்ம அதை எச்சம் அதை நல்லா வளர்த்து எச்சம் போட்டு அதை வச்சு நம்ம ஒரு பெரிய பொருளாதாரத்தில் பெரிய நிலைமைக்கு வந்துடலாம்னு சொல்லி அவங்க ஒரு திட்டத்தை போட்டுட்டு இந்த வேடன் மறுநாள் என்ன செய்யறான்னா அழகிய நல்ல பழங்கள், காய் கனிகள், அந்த பறவையை கவர்ற மாதிரி சில பொருள்களை எடுத்து அந்த கூண்டுக்குள்ளே ஒரு கூண்டை தயார் பண்ணி அந்த கூண்டுக்குள்ளே வச்சு அந்த பறவை இருக்க இடத்துக்கு போகிறான். அன்னைக்கு அந்த பறவை அங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் கொண்டு போய் அந்த கூண்டை அங்கே வச்சு அந்த பறவையை சொல்கிறான். அந்த பறவைகிட்ட, பறவையே நீ ரொம்ப அழகாக இருக்க, இந்த காட்டில் நீ ரொம்ப சுற்றுனேன்னா கருத்து போவ, மெலிஞ்சு போவ, உன் அழகு பாழாயிரும், உனக்கான உணவை நான் டெய்லி தர்றேன், வா இதை வந்து உண்ணுட்டு நீ மறுபடியும் உன் இடத்துக்கு போயிருன்னு ஆசை வார்த்தை காட்டினோன்னே இந்த பறவை நினைக்கிது, உழைக்காமல் உண்ணலாம்ன்றதை இந்த பறவை நினைக்கிது. சரி அப்படின்னு சொல்லி போய் அந்த பழத்தை சாப்பிட கூண்டுக்குள்ளே போனோடனையும் இந்த வேடன் அந்த கூண்டை அடைச்சிடறான். அடைச்சி அந்த பறவையை சிறைப்படுத்தி தன் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறான். அதே மாதிரியே பல காலம் அவங்க பராமரித்து அந்த பறவைக்கு தேவையான உணவுகளை கொடுத்து அந்த தங்க எச்சத்தை எடுத்து அவங்க கிட்டத்தட்ட அந்த ஊர்லேயே ஒரு பெரிய பொருளாதாரத்தில் முன்னேறுறாங்க. இப்படி முன்னேறிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த வேடனும் அந்த வேடனுடைய மனைவியும் வீட்டு வாசலில் நிற்கிறப்ப ஒரு குடும்பம், ஒரு நல்ல அந்த ஊரில் மதிப்புமிக்க குடும்பம் தன் குழந்தையை அழைத்து கொண்டு செல்லும்போது அந்த தகப்பன் சொல்கிறார், வாழ்ந்தால் இந்த வேடன் போல் வாழ வேண்டும், தன் உழைப்பால் முன்னேறி இருக்கிறான்னு சொல்லி அந்த வேடனை பெருமைப்படுத்தி பேசுகிற பார்த்தோன்னா வேடனுக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது. சரி நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டோம், சாதிச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்குறப்ப வேடன் கனவுல அந்த பறவையின் விஷயம் அந்த ஊருக்குள் தெரிந்து அந்த ஊர் முழுதும் இந்த வேடனை திட்டுவது போல் ஒரு கனவை காண்டுட்டு காலையில் அதை பற்றி தன்னுடைய மனைவிட்ட சொல்கிறான், என்னம்மா இப்படி ஒரு கனவு வந்துருச்சு, ஓரளவு நம்ம பொருளாதாரத்தில் மேம்பட்டோம், இனி இந்த பறவை இருந்தால் நமக்கு ஆபத்து, இந்த பறவை ஏதாவது செஞ்சிருவோம்னு சொல்லி மறுபடியும் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மனைவி என்ன சொல்கிறான்னா, கிட்டத்தட்ட 5-6 தலைமுறை தேவையான சொத்து நமக்கு அந்த பொருள் இருக்குது, நம்ம இந்த பறவையை கொண்டு போய் அரசன்கிட்ட கொடுத்துருவோம். அரசன்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி காட்டில் பிடிச்சோம், இது வந்து தங்க எச்சம் எடுத்துன்னு சொல்லி அரசன்கிட்ட கொடுத்துட்டோம்னா நமக்கு நாட்டிலையும் நல்ல பேராயிரும், நம்மளும் இந்த பறவை விஷயத்தையும் தப்பிச்சுக்கிறோம்னு ஒரு திட்டத்தை போட்டுட்டு அந்த ஊரில் ஒரு பெரிய திருவிழா நடக்குது. அந்த திருவிழா டயத்தில் அந்த பறவையை தூக்கிக்கிட்டு இந்த வேடன் அந்த திட்டப்படி அரண்மனைக்கு செல்கிறான். அரண்மனைக்கு போனால் அங்கே பெரிய திருவிழா, கிட்டத்தட்ட 5-6 லட்சம் மக்கள் கூடி அரண்மனையை அந்த திருவிழா கொண்டாடிக்கிற ராஜா கொண்டாடிக்கிற இருக்க நேரத்தில் ராஜா கம்பீரமாக அந்த சேரில் அமர்ந்திருக்காரு. இந்த வேடன் போய் சொல்கிறான், ஐயா என்கிட்ட அவங்கவுங்க இருக்கக்கூடிய தனித்தனி திறமையை காட்டக்கூடிய நேரம் வருது. இப்போ கம்பு சுற்றுறேன் கம்பு சுற்றுறான், அப்படி அவங்க திறமையை காட்டக்கூடிய நேரத்தில் அந்த வேடன் என்ன செய்கிறான்னா அந்த பறவையை கொண்டு போய், ஐயா என்னிடம் இப்படி ஒரு அதிசயமான பறவை இருக்கிறது, இது போட்டால் அனைத்தும் தங்க எச்சமாக தான் வருது, நான் தற்சமயம் தான் காட்டில் 2-3 நாட்கள் முன்னாடி தான் பிடிச்சேன், இது எனக்கு தேவையில்லை, நம்ம நாட்டோட முன்னேற்றத்திற்கு நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு பயன்படும்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்கேன், இந்த பறவை வாங்கிக்கங்கன்னு அந்த வேடன் வந்து அந்த அரசன்ட்ட சொல்கிறான். இந்த அரசன் என்ன செய்கிறான் அப்படியே யோசிக்கிறார், அப்படி ஒரு அதிசயமான பறவையா, அதை வாங்கிக்கிறலாமே இந்த அரசன் எந்திரிக்கிறப்ப பக்கத்தில் அந்த அரசனுடைய சட்ட ஆலோசகர் அந்த அரசனுடைய கையை பிடிக்கிறார். பொறுங்க, அவசரப்படாதீங்க, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, இவன் ஒரு விவரம் இல்லாதவன், படிக்காதவன், பாமரன், அறிவு கெட்டவன், ஒரு வேடன், இவனுக்கு என்ன தெரியும்? சரி அப்படியே இது தங்க முட்டை இடக்கூடிய தங்க எச்சம் இடக்கூடிய ஒரு பறவையாக இருந்தால் அவனல்லவா அதை பராமரித்திருக்க வேண்டும், எதற்காக நம்மிடம் கொண்டு வருகிறான்? பொறுங்கள், இதே சூழ்ச்சி இருக்கிறது, உங்களை அவமானப்படுத்துவதற்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லி அரசன் கையை அமுக்கி அந்த சட்ட ஆலோசகர் சொன்னோன்னே அரசன் புரிஞ்சுக்கிறார், இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு தெரிஞ்சு உடனே அந்த பறவையை வாங்கி வர சொல்லி தன் தளபதியிடம் அழைத்து விட்டு அந்த பறவையை உடனே திறந்து விட்டு பறக்க விட சொல்கிறாரு. அதே அந்த ஆணையை உடனே அந்த தளபதி போய் அந்த பறவையை கூண்டோடு வாங்கி கொண்டு வந்து அந்த கூண்டை திறந்து பறக்க விடுறான். பறக்க விடுறப்ப இந்த பறவை அனைத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த அரண்மனையில் நடந்த அனைத்தையும் இந்த பறவை பார்த்து கொண்டே இருக்கிறது. பார்த்து விட்டு விட்டது போதும்டா என்று அப்படியே பறவை வெளியே வருது. அது வரும்போது ஒரு எச்சத்தை இட்டு விட்டு பறந்து விண்ணுலகம் நோக்கி தன்னுடைய இருப்பிடத்துக்கு சென்று விடுகிறது. கடைசியில் அந்த மன்னன் அந்த எச்சத்தை பார்த்தவுடன், அது மின்னுவதை பார்த்தவுடன் அரண்மனையில் இருந்தக்கூடிய அந்த நகை மதிப்பீட்டாளரை கூப்பிட்டு பார்க்கும் பொழுது அது ஒரு தூய தங்கம், இதுவரை நம் அரண்மனையில் இல்லாத கூடிய ஒரு அபரிகரமான தூய தங்கம் என்று அந்த நகை மீது மதிப்பீட்டாளர் சொன்னவுடன் அரசன் வெட்கி தலை குனிகிறான். இப்போ அந்த பறவை பறந்து போயிட்டே இருக்கு. எங்கே போகுது? தன்னுடைய குருட்ட போயிடுது. போனோடனே அங்கே மீண்டும் மனித உருவத்துக்கு வந்துடுது. இப்போ அந்த குரு கேட்குறாரு அந்த மாணவன்கிட்ட, என்னப்பா உன் கேள்விக்கு விடை கிடைத்ததா? முட்டாள் யார், முட்டாள்தனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்குறாரு. உடனே அந்த பறவை மாணவனாக மாறின பிறகு சொல்லுது, நான் முட்டாள்தனத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், முட்டாள்கள் யார் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு மீண்டும் தன்னுடைய நண்பர்கள், உங்களை மாதிரி நண்பர்கள், உங்களை மாதிரி குழந்தைகள் இருக்கிறவங்கட்டெல்லாம் போயிடுது. அந்த மாணவன் போயிடுறான். அப்போ நைட் எல்லா பசங்களும் கேட்குறாங்க, டேய் என்னடா தெரிஞ்சுக்கிட்ட, முட்டாள்னா யாரா, முட்டாள்தனம் என்னடா சொல்கிறான்னு கேட்குறாங்க. இவன் என்ன சொல்கிறான், நான் மறுநாள் காலையில் சொல்கிறேன் உங்கள் எல்லாருக்கும், எனக்கா ஒருக்கா கை தட்டுங்கன்றான். கை தட்டுறாங்க எல்லாம். கைதட்டி அதே மாதிரி மறுநாள் காலையில் வருது. மறுநாள் காலையில் எல்லாரும் கைதட்ட வைக்கிறான். அந்த விடையை கொடுக்குறவர் எல்லாரும் கைதட்ட வைக்கிறான். எல்லாம் கைதட்டிக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக ஒருத்தன் சொல்றான், டேய் சாமி போதும்டா, சொல்கிற விஷயத்தை நினைக்கிறான். அப்போ அந்த பறவை, அந்த மாணவன் எப்படி பறவை அதை உணர்ந்தானோ அதை சொல்கிறான். முதல் முட்டாள் நான் தான்றான். எப்படி முதல் முட்டாள் நான் தான்? பேராசைப்பட்டு உழைக்காமல் வாழணும், சௌகரியமாக வாழணும் நினச்சி அந்த வேடன் கூட கேட்ட அந்த சொன்ன வார்த்தையை நம்பி நான் போய் அந்த பழத்தை திங்க போனேனே, நான் தான் முதல் முட்டாள், நான் செய்தது முட்டாள்தனம்னு சொல்லுது அந்த மாணவன். இரண்டாவது முட்டாள் யாருன்னு கேட்டால் வேடன். எப்படி வேடன் ரெண்டாவது முட்டாளாரான்? அவன் நல்ல வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், பல பொண்ணு பொருளை சம்பாரிச்சிட்டான். ஆனால் திடீர்னு ஒரு பயம் வருது அவனுக்கு, நாம் மாட்டிக்கிறோமோ, ஏதோ கனவுல வந்ததோ ஒரு பயம். அப்போ அவன் என்ன சொல்றான், அந்த பயம் அந்த வேடனை முட்டாளாக்கியது, அவன் செய்தது முட்டாள்தனம், அந்த பறவையை எடுத்து கொண்டு போய் அந்த அரசிடம் கொடுத்தது முட்டாள்தனம்னு ரெண்டாவது சொல்கிறான். மூணாவது முட்டாள் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த சட்ட ஆலோசகர். எதையுமே தீர ஆராயாமல் தான் தான் பெரியவன், எனக்கு நான் படித்தவன், நான் விவரமானவன், எனக்கு இல்லாத அறிவு அவனுக்கு இருக்குமா, அவன் ஒரு வேடன், அவன் ஒரு முட்டாள், அவன் ஒரு அறிவு கெட்டவன் என்று ஒரு முடிவை எடுத்தானே, அந்த ஒரு அகங்காரம் ஒரு முட்டாள், அந்த சட்ட ஆலோசகர் ஒரு முட்டாள், அவன் செய்தது முட்டாள்தனம் என்று அந்த மாணவன் சொல்கிறான். நாலாவது முட்டாள் அரசன். எதையுமே கேட்காமல், பக்கத்திற்கேன்னு சொன்னதை வச்சு எதையுமே கேட்காமல் தான் ஒரு முடிவு எடுத்து தவறான முடிவுகளை மேற்கொண்டவன் அந்த அரசன் ஒரு முட்டாள் என்று இந்த மாணவன் அனைத்து பதிலையும் அந்த உங்களை போகிற சக மாணவர்களிடம் சொல்கிறான். இப்போ இந்த கதை எதற்காக இங்கே சொல்லப்படுகின்றால், நான் ஆரம்பத்திலே கூறின போது தயங்கியவன் கைதட்டுகிறான், துணிந்தவன் கைதட்டை பெறுகிறான். இவன் முதல் நாள் நைட்டும் கைதட்டை பெற்றான், ரெண்டாவது நாளும் அந்த கைதட்டை பெறுறான். அதே மாதிரி தனக்குள்ள ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டான். எப்படி நம்ம முட்டாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம், எந்தெந்த இடத்துக்கு போனோம், எப்படி அவன் அந்த வேடை நினைத்து அவன் உயிரை கொண்டிருப்பான், அதையும் துணிந்து தெரிஞ்சுக்கிட்டான். இதில் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த மாதிரி பயப்படக்கூடாது, உழைக்காமல் உண்ணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கக்கூடாது. தான் தான் பெரியவன்ற அகந்தை இருக்கக்கூடாது. நாலாவது, தவறான முடிவு எடுக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுறப்ப, அதாவது இனிமேல் சப்போஸ் இதை நீங்கள் கடந்து வந்திருந்தால், இல்லை இனிமேல் இது மாதிரி சூழ்நிலையில் வந்தால் தயவு செய்து இதிலிருந்து விலகி கொண்டு இந்த முட்டாள் அர்த்தத்தை தெரிவிக்கணும் என்ற ஒரு கணக்கில் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த அதாயி அராபிக் கல்லூரி மாணவர்கள் பொதுவாக இனிமேல் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை பார்த்தா நீங்கள் 10 பேர் மத்தியில் நீங்கள் ஒரு ஆள் துண்டாக தெரியணும். அதாவது யாராவது பார்த்தா சரி இது அதாயி அரபிக் கல்லூரி மாணவர்கள் என்று நீங்கள் தெரியும்படி உங்களுக்கு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக் கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அல்ஹம்துலில்லாஹ். மேடை பேச்சுக்கு ஒரு சிறந்த பேச்சாளராகவும் இயல்பு வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த மனிதராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது அண்ணன் டாக்டர் வேல்பாண்டியன் அவர்களை கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக 100 மீட்டர் ஸ்போர்ட்ஸில் வெற்றி பெற்ற 3 நபர்களுக்கு விருது வழங்க இருக்கிறது. அந்த விருதை வழங்குவதற்காக அண்ணன் வேல்பாண்டி அவர்களை மேடை கலைக்கின்றோம். முதல் பரிசு பெற்ற மாணவர் அப்சல் அத்தாய் அவர்களை மேடை கலைக்கின்றோம். அண்ணன் வேல்பாண்டி அவர்கள் மெடல் அணிவித்து கண்ணியப்படுத்துவார்கள். இரண்டாவது பரிசு நூர் அகமது அத்தாய் அவர்களுக்கு அண்ணன் வேல்பாண்டியன் அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
பேகம் எம்சி வந்திருக்காங்க.
மூன்றாவது பரிசு பெற்ற முகமது ஆசிஃப் அலி அத்தாய் அவர்களுக்கு அண்ணன் வேல்பாண்டி அவர்கள் மெடல் அணிவித்து கண்ணியப்படுத்துவார்கள்.
இப்போ சொல்கிறேன்.
நன்றிண்ணா. ஜஸாக்கல்லாஹு கைரன் ஜஸா.